சமுதாய தொண்டிற்கு வருகிறார்கள். நாற்பது வயதில் வைத்து சஃபாமலையில் நின்று நான் பொது வாழ்க்கைக்கு வருகிறேன் என்று சொல்கிறார்கள். தாங்கள் அறைகூவல் விடுக்கிற பொழுது இருந்த மக்கள் எல்லாம் தன் சொந்த மக்கள், சொந்த நாட்டு மக்கள், ஒட்டுமொத்த ஹிஜாஸ் மக்களும் கூடியிருக்கிற சபை அது. சுமார் பத்து லட்சம் பேர்கள் இருக்கிற சபை அது. இருந்தவர்களும் செய்தி கொண்டு போகிற தளமும் கூட ஒட்டுமொத்தமாக இவ்வளவு நிறைந்திருக்கிற ஒரு சபையில் நான் நபி என்று அறிமுகம் செய்கிறார்கள். நான் பொது வாழ்க்கைக்கு வரப்போகிறேன் என்று சொல்கிறார்கள். நான் இறைவனிடத்திலிருந்து செய்தி பெறுகிறேன் என்று சொன்ன பொழுது அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் வைத்த ஒரே ஒரு கேள்வி இதுதான். இத்தனை காலமாக எங்களோடு வாழ்ந்திருக்கிறீர்கள், எங்களோடு பழகி இருக்கிறீர்கள், எங்களோடு வியாபாரம் செய்திருக்கிறீர்கள், எங்களோடு எல்லா வகையிலும் நீங்கள் எங்களுடன் இரண்டர கலந்திருக்கிறீர்கள். ஆனால் திடீரென நீங்கள் நபி என்று சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தையோ அற்புதத்தையோ சொல்லுங்கள் அல்லது காட்டுங்கள். குர்ஆன் சொல்கிறது, லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லி, நான் பொது வாழ்க்கைக்கு வருகிறேன் என்பதற்கான ஆதாரமாக நான் முன்வைப்பது, நீங்கள் எந்த நாற்பது ஆண்டு காலத்தை நீங்கள் எனக்கு முன்னால் சொன்னீர்களோ அந்த நாற்பது ஆண்டு காலத்தில் நான் பரிசுத்தமானவன். நாற்பது வருஷம் உங்களோடு தானே வாழ்ந்தேன், உங்களோடு தானே பழகினேன், உங்களோடு தானே சாப்பிட்டேன், உங்களோடு தானே உறங்கினேன், உங்களோடு தானே வியாபாரம் செய்தேன். என்னை நோக்கி உங்களால் ஒரு பொய் சொன்னேன் என்று சொல்ல முடியுமா? அல்லது அடுத்தவர் சொத்தை அபகரித்தேன் என்று சொல்ல முடியுமா? கடந்து செல்லுகிற பொழுது அடுத்தவர்களை வேதனைப்படுத்தினேன் என்று சொல்ல முடியுமா? அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்தித்து சொல்லுங்கள் பார்க்கலாம். என் நபித்துவத்தையும் பொது வாழ்க்கையையும் நான் வாபஸ் வாங்குறேன். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் பொது வாழ்க்கைக்கு வருகிற பொழுது என் தனி வாழ்க்கை சுத்தம் என்று சொன்னார்கள். தன் பொது வாழ்க்கையை நிறைவு செய்கிற பொழுது என் பொது வாழ்க்கையும் முழுமை என்று சொன்னார்கள். பொது வாழ்க்கைக்கு வருகிற பொழுது என் நாற்பது ஆண்டு தனி வாழ்க்கை சுத்தம் என்று சொன்னார்கள். யாரை வைத்து? தன்னை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, தன்னை ஏற்றுக்கொள்ளாத மாற்று மத சகோதரர்கள் அத்துணை பேர்களும் இந்த நிமிஷம் வரை ஒருவர் கூட கிடையாது, ஒருவர் கூட கிடையாது. ஆனால் தன்னை ஏற்றுக்கொள்ளாத மாற்று மத சகோதரர்கள் அத்துணை பேர்களையும் முன்னிறுத்தி என் தனி வாழ்க்கை பரிசுத்தம் என்று சொன்னார்கள். நபித்துவமும் இஸ்லாமிய வளர்ச்சியும் அங்கிருந்து தான் துவங்க ஆரம்பித்தது.